விஜயின் சுற்றுப்பயணத்திற்கு முன் மாநில மாநாட்டை நடத்த தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக விஜய். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் யுவராஜ் வழங்க கேட்கலாம். யுவராஜ் வணக்கம், இது குறித்த மேலும் விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த மாநில செயற்குழு கூட்டம் பணியில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் ஏராளமான நிர்வாகிகள் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருக்கின்றனர். தற்போது இந்த கூட்டத்தினுடைய சில முக்கிய முடிவுகள் வெளியாகி இருப்பதாக இந்த தகவல் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்தின் அந்த இறுதிக்குள் கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துவதற்காக தமிழக வெற்றி கழகத்தினர் திட்டமிட்டிருக்கின்றனர். ஏற்கனவே முன்னதாக கடந்த வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த முதல் மாநில மாநாடானது விழுப்புரம் அடுத்திருக்கக்கூடிய இந்த விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. அந்த வகையில் தற்போது இந்த இரண்டாவது மாநில மாநாட்டை, அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை நடைபெற நடத்த வேண்டும் என்கின்ற அந்த ஒரு திட்டத்தில் அடுத்த மாநாட்டை நடத்துவதற்காக தற்போது விஜய் நிர்வாகிகளிடையே தன்னுடைய அந்த திட்டத்தை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று இந்த திருச்சி அல்லது மதுரையில் முக்கிய ஏற்கனவே கடந்த மாநாடானது திருச்சி அல்லது மதுரையில் நடத்துவதற்காக திட்டமிடப்பட்டிருந்தது. அங்கு அங்கு அந்த நடத்துவதற்கான அந்த இடம் கிடைக்காத வந்த காரணத்தினால் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த விக்கிரவாண்டியில் நடத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த வகையில் அடுத்திருக்கக்கூடிய இந்த மாநாட்டை ஐந்து மண்டலம் நூத்தி இருபது மாவட்டங்கள் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிளைக்கழகங்களில் கட்சியின் கொள்கைகள் விளக்க கூட்டத்தை நடத்துவதற்காகவும் தமிழக வெற்றி கழகத்தில் இந்த செயற்குழு கூட்டத்தில் நடத்துவதற்காக இந்த முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாட்டை திருச்சி அல்லது அந்த மதுரையில் பிரதான ஏரியா முக்கிய பகுதியாக பார்க்கக்கூடிய அந்த திருச்சி அல்லது அந்த மதுரையில் மாநாட்டை நடத்துவதற்காக திட்டமிடப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இனி வரும் காலம் வருகின்ற அந்த ஜூலை இரண்டாம் வாரத்திலிருந்து உறுப்பினர் சேர்க்கை பணியை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகஸ்ட் வார ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலிருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் விஜய் என்று அந்த ஏற்கனவே தகவல் வெளியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த மக்கள் பிரச்சனைகள் முக்கிய ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையாக, அதாவது கட உதாரணத்திற்கு கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் மீனவ குடும்பங்கள் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டும், அதே போன்று மாவட்ட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையில் கையில் எடுத்துக்கொண்டு வருகின்ற அந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலிருந்து மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ந்து மக்களை சந்தித்து நேரடியாக சுற்றுப்பயணத்தில் ஈடுபட இருப்பதாகவும் அந்த தகவல்கள் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றன. அதே போன்று முன்னதாக தெரிவித்திருக்கப்படி ஏற்கனவே தெரிவித்திருக்கப்படி ஒரு வீட்டிற்கு ஒரு நிர்வாகியானது ஒரு உறுப்பினராவது தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நோக்கத்தில் இனி வரும் காலங்களில் ஒரு வீட்டிற்கு ஒரு உறுப்பினர் சேர்க்கையை மீண்டும் வலுப்படுத்துவதற்காக மீண்டும் அந்த பணிகளை தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் வருகின்ற அந்த ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துவதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் இந்த செயற்குழு கூட்டத்தில் முடிவுகளானது கட்சியினுடைய தலைவர் விஜய் அறிவித்திருக்கின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.